அனைவருக்கும் வணக்கம். வசிய மந்திரங்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிற வசிய முறை பண வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான ஒரு வசிய எந்திரத்தை பற்றி தான் நாம் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பல நாட்களாக பல நண்பர்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்டுகிட்டே இருக்காங்க, பண வசியத்துக்கு ஏதாவது வழி சொல்லுங்கள், வசிய முறை ஏதாவது இருந்தால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்களுக்காக இந்த பதிவை பதிவு செஞ்சுருக்கோம். நிச்சய பலனை தரக்கூடிய அற்புதமான பழமையான அதே சமயத்தில் பக்க விளைவுகள் இல்லாத ரொம்ப ஈஸியான ஒரு எந்திரத்தை தான் இந்த பதிவில் பதிவு செஞ்சுருக்கோம். இதை செம்பு தகடில் கூட நீங்கள் கீறிக்கலாம். கீறிட்டு லேமினேஷன் பண்ணி உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது நீங்கள் பணப்பெட்டி இருந்தால் அந்த பணப்பெட்டிக்குள்ளே போட்டு வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக உங்களுக்கு இதற்குண்டான பலன் கிடைத்துவிடும், நிச்சயமாக கிடைக்கும். ஏழ்மை, கடன் தொல்லை, பண பிரச்சனை எல்லாமே தீர்ந்து ஒரு புது வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்க போகிறீங்க. நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு பணம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வழியில் வந்துகிட்டே இருக்கும். வியாபாரிகள் கூட பயன்படுத்தலாம். வியாபாரம் பெருகும், கடன் தொல்லைகள் தீரும், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் உங்களை வந்து சேரும். ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த எந்திரத்தை தான் நீங்கள் வரைய போகிறீங்க. இதற்கு வரைமுறை இருக்குது. நான் சொல்கிற மாதிரி நீங்கள் பண்ணிங்கனாக்கா நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். 9 கட்டங்கள் வர மாதிரி ஒரு பாக்ஸ் போட்டுங்க. ஃபஸ்ட்டு மேலே 786 போடுங்க. அப்புறம் அது கீழே 1 இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல 1 போடுங்க. 2 இருக்கிற இடத்துல 2 போடுங்க. 3 இருக்கிற இடத்துல 3 போடுங்க. அதுக்கப்புறம் 4, 5, 6, 7, 8, 9 இப்படி முடிக்கணும். நீங்கள் 1லேருந்து எழுத ஆரம்பித்து 2, 3, 4, 5, 6, 7, 8, 9 இப்படி 1 by 1 எந்தெந்த கட்டங்களில் என்னென்ன நம்பர் இருக்கோ அது ஏற்ற மாதிரி ஃபில் பண்ணிக்கோங்க. பேர்கள் எதுவும் எழுத வேண்டாம். செம்பு தகடு வேண்டாம்னாக்கா ஒயிட் கலர் பேப்பரில் ஆரஞ்சு கலர் பேனாவால் வரையணும். வேறு எந்த கலரும் யூஸ் பண்ணக்கூடாது. பச்சை கலர் வேணும்னா யூஸ் பண்ணலாம். ஆரஞ்சு அல்லது பச்சை கலரில் யூஸ் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு மடித்து டேப் போட்டு சுற்றி உங்கள் பர்ஸில் வச்சுக்கலாம், அல்லது உங்கள் கல்லா பெட்டியில் வச்சுக்கலாம். செம்பு தகடில் வரைஞ்சிங்கனாக்கா லேமினேஷன் பண்ணி நீங்கள் உங்கள் கூட வச்சுருக்கலாம். இதை வரையக்கூடிய நாள் பார்த்திங்கனாக்கா ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு 7 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே நீங்கள் வரையலாம். அப்படி முடியாதவங்க புதன்கிழமை 6 மணிலேருந்து 7:30 மணிக்குள்ளே நீங்கள் வரையலாம். சுத்தமாக இருக்கும்போது, குளித்து முடித்து சுத்தமாக இருக்கும்போது பண்ணுங்கள். பெண்கள் தீட்டு நாட்களில் பண்ண வேண்டாம். இந்த பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நான்வெஜ் சாப்பிடலாமா வேண்டாம்ங்கிற கவலை வேண்டாம். சாப்பிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. பயன்படுத்துங்க, நிச்சயமாக ரிசல்ட் கிடைக்கும். மீண்டும் மற்றொரு பதிவில் நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.